ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு அடிக்கும் அன்பர், Wounds from Friends. சங்கீதம் 55 சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். தேவனே, என் ஜெபத்தை கேட்டருளும், என் விண்ணப்பத்திற்கு மறைந்திராதேயும். எனக்கு செவி கொடுத்து உத்தரவு அருளி செய்யும். சத்துருவினுடைய கூக்குரலை நிமித்தமும் துன்மார்க்கர் செய்யும் இடுக்கத்தின் நிமித்தமும் என் தியானத்தில் முறையிடுகிறேன். அவர்கள் என் மேல் பழிசாட்டி குரோதம் கொண்டு என்னை பகைக்கிறார்கள். என் இருதயம் எனக்குள் வியாகுலப்படுகிறது. மரண திகில் என்மேல் விழுந்தது. பயமும் நடுக்கமும் என்னை பிடித்தது. அருக்களிப்பு என்னை மூடிற்று. அப்பொழுது நான், ஆ, எனக்கு புறா போல சிறகுகள் இருந்தால் நான் பறந்து போய் இளைப்பாறுவேன். நான் தூரத்தில் அலைந்து திரிந்து வனாந்திரத்தில் தங்கியிருப்பேன். பெருங்காற்றுக்கும் புயலுக்கும் தப்ப தீவிரித்துக் கொள்வேன் என்றேன். ஆண்டவரே, அவர்களை அழித்து அவர்கள் பாஷையை பிரிந்து போக பண்ணும். கொடுமையையும் சண்டையையும் நகரத்திலே கண்டேன். அவைகள் இரவும் பகலும் அதன் மதில்கள் மேல் சுற்றி திரிகின்றன. அக்கிரமமும் வாதையும் அதன் நடுவில் இருக்கின்றன. கேடுபாடுகள் அதன் நடுவில் இருக்கின்றன. கொடுமையும் கபடும் அதன் வீதியை விட்டு விலகி போகிறதில்லை. என்னை நிந்தித்தவன் சத்துரு அல்ல, அப்படி இருந்தால் சகிப்பேன். எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டினவன் என் பகைஞன் அல்ல, அப்படி இருந்தால் அவனுக்கு மறைந்திருப்பேன். எனக்கு சமமான மனிதனும் என் வழிகாட்டியும் என் தோழனுமாகிய நீயே அவன். நாம் ஒருமித்து இன்பமான ஆலோசனை பண்ணி கூட்டத்தோடே தேவாலயத்துக்கு போனோம். மரணம் அவர்களை தொடர்ந்து பிடிப்பதாக, அவர்கள் உயிரோடே பாதாளத்தில் இறங்குவார்களாக. அவர்கள் வாசஸ்தலங்களிலும் அவர்கள் உள்ளத்திலும் பொல்லாங்கு இருக்கிறது. நானோ தேவனை நோக்கி கூப்பிடுவேன், கர்த்தர் என்னை ரட்சிப்பார். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாடப்பட்டார். நானோ உம்மை நம்பியிருக்கிறேன். இன்றைய மனப்பாட வசனம் சங்கீதம் 55 வசனம் 22. கர்த்தர் நீதிமானை ஒருபோதும் வீழ்ச்சியுட விடமாட்டார். The Lord will not permit the godly to slip and fall.
தாவீதரசனின் வாழ்க்கை சம்பவங்கள் பலவற்றில் தாவீதின் குமாரனது வாழ்க்கை பல்வேறு கோணங்களில் தீர்க்க தரிசனமாய் பிரதிபலித்தது. இதோ தாவீதின் ஒரு புலம்பலை கவனியுங்கள். என் எதிரி என்னை நிந்தித்திருந்தால் அதை நான் பொறுத்து கொண்டிருப்பேன். ஆனால் என் நண்பனும் என் உயிர்த்தோழனுமாகிய நீயே என்னை எதிர்த்தாய் என்று அவன் சொல்லுகிறான். இயேசுவுக்கு கிடைத்ததும் இதுதானே. நண்பர்களிடமிருந்து அவருக்கு வந்த காயங்களை அவர் தமது பிதாவாகிய தேவன் மீதுள்ள பற்றுறுதியினாலும் அவர்கள் மீது கொண்டுள்ள அன்பினாலும் அவர் தாங்கிக் கொள்ள முடிந்தது. அதை சற்று விவரமாக நாம் இன்று பார்ப்போம். நமக்கும் நம்முடைய நண்பர்கள், நமக்கு நிறைய அன்பர்கள் இருந்து பல முறை நம்முடைய கைகளிலே நம்முடைய காயங்களை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். என்ன செய்வேன் என்று தெரியாமல் வேறு யாரும் என்னை தாக்கி இருந்தால் பரவாயில்லையே, இது எனக்கு இவ்வளவு நெருங்கிய நண்பர் இப்படி என்னை கைவிட்டு விட்டாரே, எனக்கு விரோதமாய் பேசிவிட்டாரே, என்னை தாக்கி விட்டாரே என்று நாம் அங்கலாய்ப்பது உண்டு. அப்படிப்பட்ட சமயங்களிலே நாம் இரு காரியங்களை செய்ய வேண்டும். ஒன்று, நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்கிற நிச்சயத்தை நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். Confidence of security. பிசாசு தத்ரூபமாக யூதாசின் இருதயத்திற்குள் நுழைந்து அவனது ஆண்டவரை அவன் காட்டிக் கொடுக்கும்படி அவனை தூண்டினான். தம்முடைய ஆத்துமாவை ஒரு வாள் துளைத்து செல்லும் அனுபவத்தை விட கொடியது இயேசுவுக்கு அந்த அனுபவம். ஆனாலும் அவர் தகர்ந்து விடவில்லை, நிதானமாயிருந்தார். ஏன் தெரியுமா? தந்தையானவர் எல்லாவற்றையும் தம்முடைய கைகளில் கொடுத்திருக்கிறார் என்றும், தாம் தந்தையிடமிருந்தே வந்து திரும்ப தந்தையிடமே திரும்பி போகிறார் என்றும் இயேசு அறிந்திருந்தார். கொலைகாரர் கையில் இயேசுவை யூதாஸ் ஒப்பு கொடுத்தது உண்மைதான். ஆனால் எல்லாவற்றையும் பிதாவானவர் தமது கையில் ஒப்பு கொடுத்து விட்டார் என்கிற அறிவினால் இயேசு யூதாசின் செயலை, அந்த செயலினால் உண்டான வேதனையை மிக சாதாரணமாக அவர் மேற்கொண்டார். நாமும் கூட ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார், நம்முடைய காரியங்களெல்லாம் அவர் கையில் இருக்கிறது, அவர் நம்முடைய காரியங்களை முழுவதுமாக பராமரித்து நம்மை பாதுகாப்புடன் காத்துக்கொள்வார் என்று சொல்லி அவர் மேல் அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு நிச்சயத்தை நாம் கொண்டிருக்கும் பொழுது, யார் நமக்கு விரோதமாய் பேசினால் என்ன, யார் நம்மை தாக்கிவிட்டால் என்ன, அவர்கள் நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆண்டவர் ஒருவர் இருக்கிறார், அவருடைய கரத்திலே நான் பத்திரமாய் இருக்கிறேன் என்கிற நிச்சயம் நம்மை தாங்கி தூக்கி பிடிக்கும். இரண்டாவது, இயேசு கிறிஸ்து இதை எப்படி அவர் மேற்கொண்டார் என்றால், அன்பின் பணி, சர்வீஸ் ஆஃப் லவ்.
நம்மை நாம் அதிகம் நம்பியவர்கள் நம்மை கைவிடும் போது நாம் வெகுவாய் பாதிக்கப்படுகிறோம். அவர்களை திட்டுகிறோம், அவர்கள் பக்கமாக திரும்புவதே இல்லை. ஆனால் இயேசுவும் எல்லா காரியங்களிலும் நம்மை போலவே சோதிக்கப்பட்டதால் அவருக்கும் இவ்வித சோதனைகள் கண்டிப்பாக வந்திருக்கும். ஆனால் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? என்ன செய்தார் தெரியுமா? தொடர்ந்து தம்முடைய சீடருக்கு பணி செய்து கொண்டே இருந்தார். முன்பை விட கூடுதல் அன்பை இப்பொழுது அவர்கள் மீது அவர் சொரிந்ததால் இந்த சோதனையை அவர் மேற்கொண்டார். இதோ யோவான் எழுதியதை கவனியுங்கள். காட்டி கொடுக்கப்பட போகிறார் என்று அவருக்கு தெரியும். அவர் என்ன செய்தார் தெரியுமா? அப்படிப்பட்ட நேரத்திலே அவர் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி சீடர்களுடைய பாதங்களை கழுவி இடுப்பில் கட்டியிருந்த துண்டால் அவருடைய பாதங்களை துடைக்க துவங்கினார். இதுதான் அன்பின் பணி, அன்பின் சேவை, சர்வீஸ் ஆஃப் லவ் என்பது. தமது சீடர்கள் தவறினாலும் இயேசு அவர்களை எவ்வளவாய் நேசித்தார் என்பதை பாருங்கள். இந்த குறிப்பை அப்போஸ்தலனாகிய பவுல் தம்முடைய நினைவில் வைத்து கொரிந்தியர்களுக்கு அவர் எழுதும் பொழுது இப்படி சொன்னார்: கர்த்தராகிய இயேசு தாம் காட்டிக் கொடுக்கப்பட்ட அன்று இரவிலே அப்பத்தை எடுத்து. பாருங்க, அதுலதான் அந்த உண்மையான சத்தியம் வருது. அன்பின் பணியை, அன்பின் சேவையை எந்த காரணத்தை இட்டும் நாம் நிறுத்தக்கூடாது. காட்டி கொடுத்தவனையும் அவர் அந்த ராவிருந்தில் சேர்த்து கொண்டார். பாருங்கள், இதுவல்லவோ அன்பு. மக்கள் நல்லவர்களாய் இருந்தால் என்று அல்ல, அவர்கள் கெட்டவர்களாய் இருந்தாலும் நாம் அவர்களை நேசிக்க வேண்டும். Not because of their goodness, but in spite of their badness we should continue to love them. அப்படி நாம் ஒரு தீர்மானம் எடுக்காவிட்டால் இந்த உலகிலே நாம் அன்பு செலுத்தக்கூடிய நபர்கள் ஒருவருமே இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் எல்லாரும் ஏதாவது ஒரு வேளையிலே ஏதாவது ஒரு காரியத்திலே நம்மை ஏமாற்றமடைய செய்வார்கள், நம்முடைய வேதனையை கிளறிவிட்டு விடுவார்கள். ஆனால் நாம் மக்களை நேசிக்க வேண்டியது அவர்களை நமக்கு தொடர்புடையவர்களாக, நண்பர்களாக நமக்கு சமீபத்திலே கொண்டு வந்து பழக்க வைத்த முக்கியமான நோக்கம் அவர்கள் மூலமாக நம்முடைய வாழ்க்கையிலே சில காரியங்களை ஆண்டவர் செய்ய வேண்டும் என்று நினைத்ததாலேயே. எனவே அந்த வேளையிலும் கூட தொடர்ந்து நாம் அவர்களுக்கு அன்பினால் பணி செய்து கொண்டே இருக்க வேண்டும். தஞ்சாவூர் வேதநாயகம் சாஸ்திரியார் 18ஆம் நூற்றாண்டிலே இப்படிப்பட்ட ஒரு பாடலை ஏற்றினார். அது கீர்த்தனை புத்தகத்திலே உண்டு. துன்ப துரிதத்திலும் அன்பையே பொழிகின்றார், துட்டர்கள் அதற்காக திட்டுகள் மொழிகின்றார், அன்பாய் பிழைக்க தமது ஆவியை கொடுக்கின்றார், அந்தோ நசரேத் ஐயர் நொந்தடி எடுக்கின்றார். இந்த சத்தியத்தை என்ன அழகாக வேதநாயகம் சாஸ்திரியார் கொண்டு வந்திருக்கிறார் பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையில் கூட இதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. கர்த்தர் நீதிமானே ஒருபோதும் வீழ்ச்சியுற விட மாட்டார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமானவர்களே, உங்கள் கைகள் நண்பர்களின் வீட்டில் பட்ட காயங்களால் நிறைந்திருக்கின்றனவா? தைரியத்தை இழந்து போகாதிருங்கள். தேவனுடைய கரங்களில் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீர்கள் என்ற நிச்சயத்தை மறுபடியும் ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து உங்களை தாக்கும் மக்களுக்கு நன்மையே செய்து கொண்டிருங்கள். துவக்கத்திலிருந்து முடிவு வரை இயேசு தம்முடைய சீடர்களை அப்படியே நேசித்தார். அவர்கள் அவருடைய எதிர்பார்ப்புக்கு மிகவும் கீழே இறங்குகிற நாட்களில் கூட தம்முடைய அன்பை அவர் அவர்களை விட்டு எடுக்கவில்லை, குறைக்கவும் இல்லை. நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த தியானத்திற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவிடம் இருந்து சூழ்நிலை எப்படி இருந்தாலும், மக்கள் எப்படி எங்களோடு கூட பழகினாலும், நல்லதோ கெட்டதோ, எங்களுக்கு அவர்கள் நன்மை செய்கிறார்களோ தீமை செய்கிறார்களோ, அதை பற்றி சற்றும் கவலைப்படாமல் ஆண்டவருடைய கரங்களில் நாங்கள் பத்திரமாய் இருக்கிறோம். தொடர்ந்து மக்களுக்கு நாங்கள் நன்மையே செய்வோம் என்று அந்த தீர்மானத்தை இன்று நாங்கள் எடுக்க எங்களுக்கு உதவி செய்யும். எங்களுடைய கரங்களிலே எங்களுடைய நண்பர்கள் வீட்டிலே பட்ட காயங்கள் உண்டு ஆண்டவரே. காயங்கள் என்றால் அது காயங்கள் தான், அது வேதனை தான். ஆனாலும் கூட உம்முடைய முகத்தை நோக்கி பார்த்து உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த மாதிரியை நாங்கள் பின்பற்றி இந்த சோதனையிலும் வெற்றி எடுக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.